வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லை. பழமொழியா சொல்லுவாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது இப்படியெல்லாம் பழமொழி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. தவறு. என்ன தவறு? கேதுவை போல் ஏன் கெடுக்கணும்? அவர் யாரையும் கெடுத்ததாக இயல்புல அவர் யாரையும் கெடுத்ததாக நாங்க சொல்லலை. இவங்க இந்த சாதாரண ஜோதிடர்கள் எதுகை மோகனைக்காக ராகுவை கொடுப்பான் போல் கேதுவை கெடுப்பான். கேது ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தை செயல்படுத்தினால் கெடுக்கத்தான் செய்வார். ராகு ஆறு எட்டு பன்னெண்டை செயல்படுத்தினால் கெடுக்கதான் செய்வார். பாவத்துல தான் கோள்கள் வேலை செய்தே தவிர கேதுவின் குணம் கெட்ட குணம்தான், தீய குணம். அதனுடைய குணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இளமையில் ஒரு பையன் வந்து எந்திரிச்சு நான் பிரம்மச்சரியனா விரதம் இருந்து நான் அப்படியே இருப்பேன் அப்படின்ட்டான்னா அந்த குடும்பத்துல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க? என்னடா நல்லா சம்பாரிச்சு வருவான் ஒரு நல்ல பையன் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அவன் இப்படி போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆன்மீகம் அப்படியே அப்படியே போகலாம். இதுல ஒரு குரூப் இந்த மாதிரி செயலற்ற தன்மையில், ஐ மீன் இது வருமானம் தேடுவதற்குண்டான வாய்ப்பு இல்லாமல் போய்கிட்டே இருக்கிறாங்க. மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும், அவங்க பாட்டுக்கு யோகியா அப்படியே இருக்க வேண்டியதுதான். ஆனா அதே கேதுவை நம்ம திருப்பதி கோயிலோட ஒப்பிட்டு பாருங்க. அந்த கோயில் உண்டியலை மாத்திரம் பாருங்க. அந்த கோயில் உண்டியலுக்குள்ள யார் செல்வத்தை போடுறா? அனைத்து பணியிலையும் இருக்கக்கூடியவங்க, அனைத்து தொழிலையும் இருக்கிறவங்க அந்த உண்டியல்ல செல்வத்தை போடுறாங்க. அப்படின்னா இந்த பல விதமான செல்வங்களை கொடுப்பது யாரு? கேதுதான். வேற யாருனாலையும் முடியாதுங்க. கோயில்கள்ல இருக்கக்கூடிய உண்டியல்கள் பூராமே யாரு கொடுக்குறா, யாரு எடுக்கிறா? பூரா பக்தர்கள் கொடுக்குறாங்கன்னா பக்தர்கள் பலவித விரதங்களுடன் வர்றாங்க, பலவித வேண்டுதலுடன் வருவாங்க. அவங்க விருப்பம்தான், எவ்வளவு வேணாலும் உண்டியல்ல காணிக்கை செலுத்திட்டு போவாங்க. இது என்ன அமைப்பு? இதுதான் ஒரிஜினல் கேதுவோட அமைப்பு. கேது செல்வம் தர வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டால் பலவித அமைப்புகளில் செல்வத்தை கொண்டு வந்து சேர்ப்பான்.
இதே இது எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க டீனா இருக்காங்க, எங்க மேடம் ஒண்ணு. பட் எட்டாம் வீட்டுல அவங்களுக்கு கேது, கன்னி லக்னம் எட்டுல கேது, எட்டுல கேது இருந்து திசை நடந்தா கஷ்டம்தானே படுவோம். அவங்க கேதுனாலே பொதுவா பயந்தாங்கன்னு நான் சொல்றேன். அது அல்ல, அந்த பாவத்தின் தன்மை தான் அவங்கள கெடுக்கும். கோள்கள் பாவத்தை இயக்குதே தவிர கோள்கள் தனியாக தங்கள் குணத்தை தனியாக அடிப்படையில கெடுக்காது. சனியனே கெடுத்தவன், கேதுவே கெட்டவன், ராகுவே கெட்டவன், செவ்வாய் கெட்டவன்னா இயல்புல அவங்க கெட்டவங்க தான். தீய பாவத்தில் இருந்தால் அதிகமாக தீமையை செயல்படுத்துறான். நல்ல பாவத்தில் இருந்தால் குறைவான தீயமைகளை செயல்படுத்துவான். ஆனா தீமை இல்லாமல் இல்லை. கேதுவின் இயல்பு என்ன இருக்கும்? வாங்கக்கூடிய பழக்கம். பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்றாங்கன்னா என்னத்துக்காக அவங்க கேட்கிறாங்க? இந்த மேல மொட்டை அடிச்சுட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு புத்தர்னு சொல்லி. இதெல்லாம் கேது கூட்டம் தான். வேணாம் அப்படின்னா வேணாம் வேணாம் தான். வேணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த நம்ம உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா சாமியார்களுடைய லிஸ்டையும் பாருங்க. ட்ரஸ்ட் ஒன்றை ஃபார்ம் பண்ணி கோடிக்கணக்கான சொத்துக்களும் அதுல தான் இருக்கும். யாரு வேணாலும் நன்கொடை கொடுங்க, எங்க வாய் திறந்திருக்குன்னு சொல்லி ஒரு உண்டியல் வாயை திறந்து வச்சிருக்காங்க. யார் வேணாலும் எந்த செல்வத்தை வேணாலும் கொண்டாந்து போடுங்க. இதுதான் கேது. எனவே கேது கெடுப்பான்ற அந்த வார்த்தையை தயவு செய்து சொல்லாதீங்க. அது கெடுக்கெல்லாம் கெடுக்காதுங்க. அவரும் கொடுப்பார். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படிங்கிறலாம் கிடையாதுங்க. ராகு பயங்கரமா கெடுப்பார். அனைத்து அநீதி சூதாடுதலே அவர் தானே. அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? சூதாடி நம்ம கெட்டுத்தானே போவோம். இது மாதிரி நாம ஒரு பேரை வச்சுக்கிட்டு இவங்க சொல்ற பழமொழியை வச்சுக்கிட்டு எல்லாம் நம்ம கேதுவை பழி சொல்லக்கூடாது. கேது திசையில் கோடீஸ்வரர் ஆனவர்கள் கோடி கோடி ஐஸ்வரன் ஆனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. எனவே பொதுவாக பேசுறத நம்ப வேண்டியது இல்லை. அது யாரோ கிளப்பி விட்ட ஒரு பழமொழி, பட் அது இல்லைங்க. அதை சொல்றதுக்கு தான் வந்தேன். கேதுவும் பல்வேறு விதமான செல்வங்கள் பலவித அடிப்படையில் செல்வங்களை ஈட்டி தருவது கேதுதான். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நம்ம கோயில் அறங்காவலர் அந்த இது அமைப்பு எல்லாத்தையுமே சொல்றேன். யாருன்னே தெரியாது பணம் கொடுத்துட்டு போவாங்க. அந்த அடிப்படையில செல்வங்களை சேர்ப்பது வந்து ஒரு கேதுவோட வேலைங்க. மறந்துடாதீங்க. அது அதை தான் செய்யும். அதுக்கு மேல அது ஒன்றும் பெருசா யோசிக்காது. பட் ராகு யாரும் ஆறு எட்டு பன்னெண்டுக்குள்ள போய் அவங்க செயல்பட்டா தான் பிரச்சனையை தவிர மற்றபடி அவங்க மற்ற பாவத்துல செயல்பட்டால் அவங்களுடைய இயற்கை குணத்தின் அடிப்படையில நன்மை பலன்களை கூட்டியோ அல்லது தீமை பலன்களை குறைத்தோ செயல்படுவாங்க. அவ்வளவுதானே தவிர நம்ம இதை போய் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. கேது திசைனா கெட்டது அப்படின்னு முடிவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நன்றிங்க, நன்றி.